தமிழகத்தில் எப்போதெல்லாம் தமிழக மக்கள் திராவிடத்திற்கு எதிராகவும் திமு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு எதிராகவும் கொந்தளித்து தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்துகிறார்களோ அப்போதெல்லாம் திமுக காரன் பண்ற வேலை என்ன தெரியுமா? ஒண்ணு இந்து மதத்தை புடிச்சு தொங்குவான், இல்ல அப்படின்னா hindi மொழியை புடிச்சு தொங்குவான். இப்ப அவனுடைய சாய்ஸ் hindi மொழி. அதிருப்தி என்ன அப்படின்னா, யார் அந்த சார், அந்த யார் அந்த சார் எல்லாம் வந்து ஆஹ் வெளியில வரவே இல்லை. அதெல்லாம் மறைக்கிறதுக்கு தான் என்னென்ன வேலை பண்ணலாமோ அத்தனை வேலையும் பண்ணுவான். இன்னைக்கு போய் பாக்குறேன் hindi மொழியை ஒழிக்கிறேன் அழிக்கிறேன்னு சொல்லிட்டு போய் என்ன பண்றான்னா, பொள்ளாச்சி ரயில்வே ஸ்டேஷன்ல போய் இப்ப hindi மொழியை பெயிண்ட் அடிச்சு அழிக்கிறான், பாளையங்கோட்டையில போய் பெயிண்ட் அடிச்சு அழிக்கிறான், போஸ்ட் ஆபீஸ்ல போய் பெயிண்ட் அடிச்சு அழிக்கிறாங்க. நான் கேக்குறேன், அழிக்கிறீங்க ஒழிக்கிறீங்க சரி, பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் தினம்தோறும் டிவி நியூஸ் திறந்துட்டா அதுதான். அதை உங்களால ஒழிக்க முடிஞ்சுதா? சமூக நீதி சமத்துவம் பேசுற திமுக ஆட்சியில தான் அதிக தீண்டாமை குற்றங்கள் நடக்குது. தினந்தோறும் செய்தியை பாப்பாரா என்னன்னு தெரியல. ஸ்டாலின் தன்னுடைய காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டுல இரும்பு கரத்தோட வச்சிருக்காரு. இரும்பு கரம் துடு துருப்புடிச்சு நாளாகிருச்சுன்னு அவரோட பயணிக்கிற அவருடைய சகாக்கள் அவருக்கு ஞாபகப்படுத்துங்க. டெய்லி செய்தி திறந்த பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நடந்தவன இருக்கு, அதை அழிச்சு ஒழிக்க முடியல. வறுமைகளோட வாழ்ற மக்களை வந்து வறுமையை ஒழிக்க முடியல. இவர் ஒழிச்சாரா ஹிந்திய? எதுக்கு ஒழிக்கணும்னு நினைக்கிறாரு? அவன் கட்சிக்காரன் அவனுங்க நடத்துற ஸ்கூல்ல வியாபாரம் ஆகாது, அதனால அழிக்கிறேன் ஒழிக்கிறேன்ற இந்த நாடகம். இவருடைய ஆட்சியில எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, லஞ்ச லாவண்யம், அப்புறம் பாத்தீங்கன்னா போதை பொருள் எங்க பார்த்தாலும். ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் கஞ்சாவை வளர்க்குறாங்க. காலேஜ் இளைஞர்கள் அஞ்சு பேரு கஞ்சாவை வள செடி வளர்க்குறான். அந்த அளவுக்கு போதை கலாச்சாரம் உச்சத்துல இருக்கு. திமுக காரங்க காய்ச்ச மட்டும், அதுவும் மறைமுகமாலாம் எல்லா வேலையெல்லாம் பார்த்து அதெல்லாம் கைதாய் கள்ளக்குறிச்சியில எல்லாம் நடந்திருக்கு. ஆனா டைரக்டா காய்ச்சி டாஸ்மாக்ல விற்கணும்னு ஒரு யாராவது மூளைக்குள்ள நல்லா சொன்னா அதையும் காய்ச்சி டாஸ்மாக்ல வித்துருவாங்க. மூணு வேளை குடிச்சிட்டு குடும்பம் வந்து கெட்டு போய் இருக்கிறப்பெல்லாம் ஒவ்வொரு குடும்பமும் கெடாது, தமிழகம் கெடாது. இந்த hindi மொழியை கத்துக்கிட்டதுனால வந்து தமிழகம் கெட்டுரும், தாய்மொழி மறந்துடும். அது எப்படி தாய்மொழி மறக்கும்? தாய்மொழி எப்படி மறக்கும்? இன்னைக்கு வாராப்ல மைக்கில நுழைய முடியாத அமைப்புகள், இஸ்லாமிய அமைப்புகள், தமிம் அன்சாரி, என்னென்னமோ தமாத்து ஜவுது இது இது அதுக்குதுன்னு வருது. அந்த அமைப்புகள் எல்லாம் கேக்குறேன், நீங்க எல்லாம் தமிழர்கள்னு சொல்றீங்களே, என்னைக்காவது தமிழர்களுடைய பாரம்பரியமான வந்து தைத்திருநாள சூரிய வழிபாட்டோட நீங்க நடத்திருப்பீங்களா? தமிழருடைய கலாச்சாரம் என்ன தெரியுமா? காலையில எந்திரிச்சு மார்கழிக்கு கோலம் போடணும், அதை நீங்க செஞ்சிருப்பீங்களா? இன்னைக்கு hindi மொழியா இருக்குன்னா ஏன்னா சந்தில சிந்து பாடுறதுங்கிறது இதுதான். தமிழ இலங்கையில கொத்து கொத்தா திமுக ஆட்சி இங்க இருக்கையில அங்க அழிஞ்சான். என்னைக்காவது இந்த இஸ்லாமிய அமைப்புகள் என்னுடைய தமிழர்கள் அங்க மாண்டு போறாங்கன்றது எவனாவது இங்க இருந்து கொடி பிடிச்சிருப்பீங்களா? பாலஸ்தீனத்துக்கு கொடி பிடிப்பீங்க, பங்களாதேஷுக்கு கொடி பிடிப்பீங்க, என்னுடைய தமிழ் கொத்ததுக்கு செத்ததுக்கு நீங்க கொடி பிடிச்சீங்களா? நீங்க சொல்லக்கூடாது. அரேபிய இம்போர்ட்டடும் உருது இம்போர்ட்டடையும் படிச்சு நீங்க படிச்சுக்கிட்டு என்னுடைய நாட்டினுடைய மொழியை ஹிந்தியை படிக்க கூடாது சொல்றது உனக்கு என்ன இருக்கு? நீ எந்த கறியும் நாங்க தும்போம், எந்த உடையும் நாங்க உடுத்துவோம், என் உடை என் உரிமை, என் கறி என் உரிமைன்னு நீ ஆளுக்கு வாடகை வாய வாடகைக்கு வாங்கி கூவுற நீ இன்னைக்கு நான் என்ன படிக்கணும், என் புள்ள என்ன படிக்கணும், நான் என்ன கத்துக்கிறணும்னு தமிழக மக்களும் தமிழக குழந்தைகளும் வந்து அவங்க சொல்லிக்கிருவாங்க. நீங்க எல்லாம் இந்த நாடகம் ஆட வேணாம், உங்க நாடகங்கள்லாம் எடுபடி ஆகாது. உடனே மத்திய அரசு மக்கள்கிட்ட போய் சொல்றாங்களாம், மத்திய அரசு நிதி கொடுக்க மாட்டேங்குது, குழந்தைகளுக்கு நிதி கொடுக்க மாட்டேங்குதுன்னு. ஏன் கொடுக்க மாட்டேங்குது? அதுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை கொடுக்க மாட்டேங்குது. மும்மொழி கொள்கைக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை நீங்க ஏத்துக்கிறல, அதனால கொடுக்க மாட்டேங்குது. அதுக்காக ஒட்டு மொத்தமாக இந்த அதான் பிராடுத்தனம் பித்தலாட்டத்தனம் எல்லாமே வந்து திமுக காரனுக்கு தான் வந்து செல்லும். எல்லாமே பாத்தீங்கன்னா பிராடு பித்தலாட்டம்னு ஒரு கார்பன் சீட்டை கீழே வச்சு மேல ஒயிட் ஷீட்ல எழுதுனா அப்படின்னா பித்தலாட்டம், ஆஹ் ஒட்டுமொத்த அராஜகம், ஒட்டுமொத்த கஞ்சா வியாபாரி எல்லாமே எழுதி நீங்க அப்படியே கார்பன் ஷீட் எடுத்து பாத்தீங்கன்னா ஒற்றை வரியில இருக்கும் திமுக. அதனால தமிழக மக்களே, hindi மொழி படிப்பார், எல்லா மொழியும் தெரிஞ்சுக்கோங்க. hindi மொழி தான் கிடையாது, hindi மொழி தான் கத்துக்க கத்துக்கிறணும் அப்படின்லாம் அவங்க சொல்லவே கிடையாது. மூன்று மொழி பாடம், அது நீங்க என்ன மொழி பாடங்களை விருப்பப்பட்டு படிச்சுக்கிட்டாலும் சரிதான், சரியா? நம்ம ஆளுங்க தான் சொல்லியிருக்காங்க, திரவிகடல் திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு. எங்க போனாலும் அந்தந்த மொழியை கத்துக்கிறதுனால நம்ம அம்மான்னு சொல்றதை என்னைக்கு மாத்த போறது கிடையாது, அப்பான்னு சொல்றதை என்ன மாத்த போறது கிடையாது. இங்க உள்ள இந்த பேசுறாங்க பாருங்க, அவன் புள்ளதான் நுனி நாக்குல இங்கிலீஷும் உம் வெளியில போனா ஹிந்தியும் பேசிட்டு பவுமானம் பிடிச்சிட்டு திரிவாங்க. நம்மளுக்கு அந்த பவுமானங்கள்லாம் வேணாம். நம்ம தேவைக்கு எந்த மொழி தேவையோ நம் மொழி நம் உரிமை. நம்ம எதை கத்துக்கிறோம் எதை கத்துக்க கூடாதுங்கிறத திராவிடம் முடிவு பண்ணக்கூடாது, தமிழர்களாகிய நாம முடிவு பண்ணிக்கிறோம். ஆகவே மக்களே சிந்திப்பீர், திமுகவினுடைய பொய் புரட்டுகளை நம்பாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க நீங்க அடிக்கிற சாவு மணி திமுகவுக்கு கவசம் கொடுக்கற அளவுக்கு இருக்கணும். மக் எங்க பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் வன்முறைகள், பயமா இருக்கு. பெண்கள் நடமாடுறதுக்கே பயமா இருக்கு, பெண்கள் நடமாடுறதுக்கே பயமா இருக்கு. எங்க பார்த்தாலும் போதை கலாச்சாரம், குழந்தைகளை வளர்க்கறதுக்கே பயமா இருக்கு. குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புறதுக்கு ஆசிரியர்கள்ல இருந்து எல்லா மட்டங்களையுமே வந்து பாலியல் துன்புறுத்தல்கள் அதிகமாயிடுச்சு. இதை வந்து கட்டுக்குள் கொண்டு வர முடியாத அரசு, யார் அந்த சார் அப்படிங்கறதுக்கு விடை சொல்ல முடியாத இந்த அரசு எல்லாத்தையும் அந்த அதிருப்தியை வந்து திசை திருப்புவதற்காக இப்போது hindi மொழியை கையில் எடுத்திருக்கு. அதனால மக்களை சிந்திப்பீர், தாய்மொழி காப்போம், பிறமொழி காப்போம்.